Welcome to Harshika Story Box. வணக்கம். உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டா? ஒரு ஊர்ல ஒரு பொண்ணு இருந்தா. அவளோட பேரு ரோஸ். அவளோட பெட்ரூம் ஜன்னல் கிட்டக்க உக்காந்துட்டு இருந்த கோடை காலம் ஆயினோன்னு. எதுக்குன்னு தெரியுமா? ஐஸ்கிரீம் சாப்பிடணும், நீச்சல் அடிக்கணும், சுற்றுலா போகணும், ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அவளோட அம்மா கோடைக்காலம் ரொம்ப தூரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவளோட அப்பா இன்னும் ஸ்னோ ஆயிடுன்னு சொல்கிறாங்க. அவளோட அப்பா சொன்னது கேட்காம அவளோட பெட்ரூம் ஜன்னல் கிட்ட உக்காந்துட்டு அந்த கோடைக்காலம் வரணும்னு ஒரு ஐஸ்கிரீம் வண்டியை பார்த்தா. ஒரு ஐஸ்கிரீம் வண்டி கோடைக்காலம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கோடைக்காலம் முடியெல்லாம் போட்டுட்டு வெளியே போயிட்டான். வெளியே போனோன்னு தான் தெரிஞ்சிச்சு, கோடைக்காலம் வரவே இல்லை. அந்த ஐஸ்கிரீம் வண்டி அந்த ஆட்டோ ரிப்பேர் ஷாப்குள்ள போயிடுச்சு. இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, யோசிக்காமல் செயல்பட்டால் ஏமாற்றம் தான் கிடைக்கும். இந்த கதை சொன்னது பிடித்திருந்தால் like, subscribe and share with your family and friends. நன்றி.